Welcome Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், இந்தியாவில் இருந்து வேலைக்காக 18 நாடுகளுக்கு வேலைக்கு செல்லும் நபர்களுக்கான முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை இன்று பார்க்க இருக்கின்றோம். வெளியுறவுத்துறையின் அதிகாரப்பூர்வ தளத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்ற முடிவு தற்காலிகமாக நிறுத்தி வைப்பு. இந்த தகவல்களை இந்திய வாழ் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இந்தியாவில் இருந்து ஜனவரி 1ஆம் திகதி முதல் 2019 ஜனவரி 1ஆம் திகதி முதல் அரசின் அனுமதி பெற்று மட்டுமே பயணம் செய்ய முடியும் என்ற அறிவிப்பை கடந்த நவம்பர் மாதம் 14ஆம் திகதி இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த அறிக்கையில் கட்டார் அமீரகம், Saudi Arabia, Bahrain, Oman, Malaysia, Afghanistan, Indonesia, Iraq, Jordan, Kuwait, Lebanon, Libya, Sudan, தென் சூடான், சிரியா, தாய்லாந்து, ஏமன் உள்ளிட்ட 18 நாடுகளின் பயணம் செய்ய இந்த முன்பதிவு தேவை என்று அறிவித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அடுத்த அறிவிப்பு வரும் வரையில் இந்த உத்தரவு நிறுத்தி வைப்பதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிக்கையொன்றை தற்சமயம் வெளியிட்டிருக்கின்றது. இதனையடுத்து இந்த பிரச்சினை தொடர்பாக இனிமேல் யாரும் அச்சமடைய தேவையில்லை. யாருக்கும் இந்த புதிய அறிவிப்பு பற்றி தெரியாது. எனவே உங்கள் வளைகுடா நண்பர்கள் மற்றும் இந்திய வாழ் நண்பர்கள் அனைவருக்கும் இதை தெரியப்படுத்த உதவிடுங்கள் என்று நாங்கள் பார்த்த விடயம் மத்திய அரசு அதிரடி அறிவிப்பு. 18 நாடுகளில் வேலை செய்யும் மக்கள் பாஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பதிவு செய்ய வேண்டும் என்ற சட்டம் அடுத்த அறிவிப்பு வரும் வரையில் தற்காலிக நிறுத்தி வைப்பு தொடர்பான ஒரு மகிழ்ச்சியான செய்தியொன்றை இந்திய வாழ் நண்பர்களுக்காக தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். இந்த தகவல் குவைத் தமிழ் பசங்க ஃபேஸ்புக் லைக் பேஜிலிருந்து அவர்கள் அனுமதியுடன் எடுத்து இந்த தகவல்களை நாங்கள் பதிவேற்றம் செய்கின்றோம். அவர்களுடைய சேவைகள் மேன்மேலும் தொடர வாழ்த்துகின்றோம். நன்றி.